வணக்கம், பிரபாகரன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் போய் எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படின்னா என்ன, அது எப்படி வந்து செயல்படுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். First of all, human rights commission எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷம் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து நடைமுறைக்கு வருது. இதில் ரெண்டு டிவிஷனாக வந்து பிரிச்சிருக்காங்க. State human rights commission and national human rights commission அப்படின்னு ரெண்டு டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. நம்ம எந்த டிவிஷனில் வேணால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இவங்க எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனித உரிமை மீறல் நடக்கும்போது அந்த மனித உரிமை மீறல் சம்மந்தமாக இவங்களாம் முன் வந்து சுவமோட்டோ இவங்களாம் முன் வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அல்லது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸை அடிப்படையாக வச்சு கூட இவங்க வந்து ஒரு நடவடிக்கை வந்து யார் வந்து மனித உரிமை மீறலில் வந்து ஈடுபட்டாங்களோ அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். ஹியூமன் ரைட்ஸில் புகார் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஃபீ வந்து நம்ம பே பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான சார்ஜும் கிடையாது, எந்த விதமான கட்டணமும் நம்ம செலுத்த தேவையில்லை. ஆனால் சம்டைம்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்து அவங்க வந்து அஃபிடவிட் வேணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அஃபிடவிட் கேட்பாங்க. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இதில் யார் மெம்பராக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர்ட் ஜட்ஜ் லெவலில் இருக்கவங்க மட்டும்தான் இதில் வந்து மெம்பராக இருக்க முடியும். நார்மல் பீப்புள் வந்து இதில் மெம்பர் ஆக முடியாது. அப்போ உங்களுக்கு கொஸ்டின் வரும், நிறைய பேர் வந்து ஹியூமன் ரைட்ஸ்லாம் இருக்கேன்னு சொல்லி ஐடி கார்டு வச்சிருக்காங்களே அதெல்லாம் எப்படி அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்கு ரைஸ் ஆகும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கிடையாது. அவங்க வச்சிருக்க ஐடி கார்டும் அவங்க இருக்கிற ஒரு அமைப்பும் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கிடையாது. அது ஒரு அமைப்பு, ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு சங்கம் மாதிரி வச்சுக்கோங்க. அது ஒரு சங்கம் மாதிரி தான். அது வந்து கமிஷன் கிடையாது. அவங்க யாருக்கும் சம்மன் அனுப்ப முடியாது, யாரையும் கூப்பிட்டு விசாரிக்க முடியாது. ஆனால் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோர்ட்டு மாதிரி தான். யார் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களுக்கு சம்மன் அனுப்புவாங்க, யார் வந்து குற்றம் சாட்டப்பட்டவரோ அவங்களுக்கும் வந்து சம்மன் அனுப்புவாங்க. ரெண்டு பேர்த்தையும் வர வச்சு விசாரிப்பாங்க. குற்றம் நிரூபிக்கப்படுமாயின் தப்பு செஞ்சவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்குற அதிகாரம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு வந்து இருக்குது. நம்ம புகார் கொடுக்கும்போது புகாரை வந்து தெளிவாக கொடுக்கணும். ஒரு இன்கம்ப்ளீட் லெட்டராக வந்து புகாரை வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு இன்கம்ப்ளீட் லெட்டராக புகாரை கொடுக்கும் பட்சத்தில் அந்த புகாரை வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் ஹியூமன் ரைட் வந்து வைலேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக வந்து காட்டணும். ஒருத்தன் வந்து என்னை அடிச்சிட்டான், இவன் வந்து அவனை கொன்னுட்டான், என்னோட பொருளை வந்து திருடிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம ஹியூமன் ரைட்ஸில் புகார் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட லெட்டரை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, பெட்டிஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நம்ம லெட்டர் கொடுக்கும்போதே ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்கணும். அதில் வந்து ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை மீறல் வந்து நடந்திருக்கணும். அதை தெளிவுபடுத்திட்டு தான் நம்ம பெட்டிஷன் போடணும். அப் அப்படி போட்டோம்னா தான் ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே நமக்கு அந்த புகாரை ஏற்றுக்கிட்டு வந்து நமக்கு ரசீது கொடுப்பாங்க. இல்லைன்னா நம்ம புகாரை வந்து எந்த ஒரு இன்டிமேஷன் நம்ம கொடுக்காமையே ரிஜெக்ட் பண்ணுற பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து அவங்களுக்கு இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, காந்தி தாத்தா இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் ட்ரெயினில் போயிட்டுருக்காரு. ஃபஸ்ட்டு கிளாஸ் டிக்கெட்டில் வந்து போய்கிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு ஸ்டாப்பில் வந்து வெள்ளைக்காரன் வந்து ஏறுறானுங்க. வெள்ளைக்காரனுங்க வந்து ஏறி பார்க்குறாங்க. நிறப்பாகுபாடு வந்து அதிகமாக பார்க்கப்பட்ட காலத்தில் நீ வந்து ஒரு ஒயிட் ஒயிட் பர்சன், ஒரு ஒரு வெள்ளையன் கிடையாது, நீ அதனால் நீ வந்து இறங்கி போயிரு, இல்லைன்னா தேர்ட் கிளாஸ் டிக்கெட்டில் போய் ஏறிக்கோ அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கிட்ட வந்து ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் தான் இருக்குது, நான் இதில் தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. கோபமான அந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, பாதியிலே நிப்பாட்டி அவர் போகக்கூடிய இடத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி வந்து காந்தி தாத்தா வந்து கீழே இறக்கி விட்டுறாங்க. இவர் வந்து ஹியூமன் ரைட்ஸ், அவரோட ஹியூமன் ரைட்ஸ் வந்து அங்கே அங்கே வைலட் ஆயிருக்கு. இவர் போய் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுவே அந்த ட்ரெயினில் வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து காந்தி தாத்தாவும் வெள்ளைக்காரங்களும் சண்டை போட்டிருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அது வந்து ஒரு சண்டைன்ற லெவல்லே போயிடும். அங்கே எந்த ஹியூமன் ரைட்ஸ் வந்து வைலட் ஆயிருக்காது.
ஸோ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது பொத்தாம் பொதுவாக வந்து ஜென்ரலாக ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துடவே கூடாது. ஹியூமன் ரைட்ஸ் வைலேட் ஆயிருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதன் அடிப்படையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் ஆணையம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இல்லைன்னா வந்து நம்மகிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்றதை நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுபோக எந்த துறை மேலே வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேட் பண்ணாத அதிகப்படியான புகார் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட், போலீஸ் மேலே தான் வந்து ஹியூமன் ரைட்ஸ் வந்து வயலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதிகப்படியான புகார் கொடுக்கப்படுது. கொடுக்கக்கூடிய மொத்த மனித உரிமை மீறல் புகார்களில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எண்பத்தி ஐந்து சதவீதம் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே தான் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு பொதுமக்களோ ஒரு ஒரு காமன் பீப்புள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்க மதிக்கிறது இல்லை, ஒரு அபியூஸான ஒரு வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது, அவங்க அவங்க கிட்ட ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிறது, இந்த மாதிரி வேலைகளில் வந்து அதிகமாக வந்து போலீஸ் வந்து ஈடுபடுறதுனால அவங்க மேலே தான் வந்து eighty five percentage human rights கமிஷனில் வந்து பெட்டிஷன் வந்து ஃபைல் ஆகுது. இப்போ வந்து நம்ம எப்படி வந்து என்னென்ன வழிகளில் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் வந்து புகார் கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஆல் ஓவராக வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் வந்து எப்போ புகார் கொடுக்கணும், எப்போ புகார் கொடுக்கக்கூடாது, நம்ம புகார் கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஆல் ஓவராக கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து எந்தெந்த வகை வழி வழியில் வந்து நம்ம புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரெண்டு வழியில் புகார் கொடுக்கலாம். நம்ம ஆன்லைனில் புகார் கொடுக்கலாம். அது போக வந்து மேனுவலாக வந்து டைப் பண்ணி இல்லைன்னா நம்ம கை கைப்பட எழுதி கூட நம்ம நம்ம வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு வந்து அனுப்பலாம். ஆன்லைனில் எப்படி புகார் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான தனி வெப்சைட் இருக்குது. அது வந்து நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். பெருசாக ஒன்றும் இருக்காது, சிம்பிளாக தான் இருக்கும். உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி என்ன கம்ப்ளைண்ட்டோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆஃப்லைனில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் ஒரு ஒரு லீவ் லெட்டர் எழுதுகிற மாதிரி அனுப்புனர் போட்டு உங்களோட பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் அப்பா பேர், உங்களுக்கு என்ன ஏஜ் போட்டு உங்கள் மொபைல் நம்பர் போட்டு எழுதிக்கோங்க. பெறுநர் அப் பெறுநரில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், அதனால் தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம், ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அவங்க அட்ரஸ் வந்து எழுதிக்கணும். அவங்க அட்ரஸ் வந்து என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஆணையர்னு போட்டுக்கோங்க. பெறுநரில் வந்து ஆணையர்னு போட்டு மாநில மனித உரிமை ஆணையம், நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு, பிஎஸ் குமாரசாமி ராஜா சாலை, கிரீன்வேஸ் ரோட், ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு அப்படின்னு போட்டுக்கோங்க. இதுதான் வந்து நம்ம தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தோட அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸ் வந்து பெறுநரில் போட்டு பொருள்னு போட்டு நீங்கள் என்ன உங்கள் கம்ப்ளைண்ட் என்னவோ அதை வந்து சின்னதாக ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் போட்டுக்கோங்க. இப்போ சப்போஸ் நம்மளை வந்து ஒரு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அந்த போலீஸ்காரர் வந்து நம்மளை வந்து ஒரு அபியூஸான ஒரு வேர்ட்ஸில் உங்கள் கம்ப்ளைண்ட்ல எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹார்ஷாக திட்டிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த காவல் நிலையத்தில் காவலர் என்னை நான் நான் புகார் கொடுக்க செல்லும்போது மதிக்காமல் மிகவும் தரக்குறைவாக பேசியது தொடர்பாகன்னு சொல்லி சிம்பிளாக ஒரு பொருளை வந்து சின்னதாக போட்டுக்கோங்க. கீழே ஐயான்னு போட்டு ஆக்சுவலாக நடந்தது என்னவோ அந்த கண்டென்ட்டை வந்து கொண்டு வாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துக்கு நான் போனேன், இந்த மாதிரி நடந்துச்சு, அதனால் வந்து என்னோட அடிப்படை மனித உரிமை வந்து எனக்கு வழங்கப்படலை, அது அதை மீறி வந்து இவர் செயல்பட்டார் சம்திங் இந்த மாதிரி போட்டு ஐயாவில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் நான் சொன்ன இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சுடுங்க. அனுப்பிச்சுட்டதுக்கப்புறம் அதில் வந்து ஹியூமன் ரைட்ஸ் வந்து வயலேட் ஆயிருக்கு அப்படின்னு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து கருதும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்புவாங்க. நீங்கள் நேரில் வந்து ஆஜராகிற மாதிரி. நீங்கள் போய் நேரில் ஆஜராகி உங்களோட உங்களுக்கு உங்கள் சைடு இருக்க ஆவணங்கள், உங்கள் சைடு இருக்க ஆதாரங்கள் எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்புனாங்க அப்படின்னா நீங்கள் யார் மேலே புகார் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு சம்மன் வந்து சென்ட் பண்ணுவாங்க, சர்வ் பண்ணுவாங்க. அந்த சம்மன் சர்வ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஆணையத்தில் ஆஜராகிற மாதிரி இருக்கும். மேற்கொண்டு விசாரணை வந்து நடைபெறும். விசாரணையில் வந்து நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் உண்மை, நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் எந்த அதிகாரி மேலே வந்து ஹியூமன் ரைட்ஸை வந்து வயலேட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் புகார் கொடுக்குறீங்களோ அந்த அதிகாரி மீது ஒரு ஒரு தண்டனையாக ஒரு ஒரு அபராதம் விதிக்கப்படலாம், இல்லை சஸ்பெண்ட் செய்யப்படலாம், பணியிடை நீக்கம் செய்யப்படலாம். சில நேரங்களில் வந்து மனித உரிமை மீறல் எந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து டிஸ்மிஸ் கூட செய்யப்படலாம். இதுக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு வந்து அதிகாரம் இருக்குது.
ஸோ ஸோ ஆல் ஓவராக உங்களுக்கு வந்து எப்படி ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். அனுப்புனரில் வந்து உங்களோட பேர் அட்ரஸ் எல்லாம் போட்டுருவீங்க. பெறுநரில் வந்து மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு நீங்கள் புகார் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நான் சொன்ன அட்ரஸை போடுங்க. மத்திய மனித உரிமை ஆணையத்துக்கு நீங்கள் புகார் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா என்ன அட்ரஸ் போடுறீங்க அப்படின்னா National Human Rights Commission, Manav Adhikar Bhavan, Block C, G P O complex, I N A, New Delhi double one zero zero two three pin number. இந்த அட்ரஸை நீங்கள் போட்டு மத்திய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மத்திய மனித உரிமை ஆணையத்துக்கு வந்து புகார் தெரிவிக்கலாம். பொருளை வந்து உங்களோட உங்களோட கம்ப்ளைண்ட் என்னமோ அதை வந்து சுருக்கி ரொம்ப சின்னதாக ஒரு ரெண்டு லைனில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே ஐயான்னு போட்டு உங்களோட என்ன உங்களோட புகாரோ அதை வந்து விவரமாக வந்து சொல்லுங்கள். இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ் வந்து வயலேட் ஆயிருக்கு, மனித உரிமை வந்து மீறப்பட்டிருக்கு என்கிட்ட அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ, ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு போகிறது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தால் ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு புகார் கொடுங்க. இல்லை சென்ட்ரல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் புகார் கொடுக்கறது தான் எனக்கு நல்லது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சென்ட்ரலில் கொடுங்க. உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குமோ அந்த பெறுநர் அட்ரஸில் அந்த human rights commission central or state ரெண்டில் ஏதோ ஒன்று போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள்.
இந்த வகையில் நீங்கள் போய் ஒரு அதிகாரி மீது கம்ப்ளைண்ட் பண்ணும்போது தான் வந்து சீக்கிரம் வந்து ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கு அவங்க பயப்படவும் செய்வாங்க. நீங்கள் இப்போது எடுத்துக்காட்டாக ஒரு ஸ்டேஷன் போகிறீங்க, அங்கே வந்து உங்கள் ரைட்ஸை வந்து வயலேட் பண்ணுறாங்க, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வந்து அந்த இடத்துல நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இன்ஸ்பெக்டர் வந்து உங்களோட ஹியூமன் ரைட்ஸ் வந்து வயலேட் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கமிஷனர்கிட்ட போய் நீங்கள் புகார் கொடுக்கும்போது ஒரே டிபார்ட்மெண்ட்டாக இருக்கனால பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களே பெருசாக ஒன்றும் தண்டிச்சுக்கிறது கிடையாது இன்றைய காலகட்டத்தில். அதனால் நம்ம இந்த மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் இந்த மாதிரி நம்ம கோர்ட் மூலியமாக போய் ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து அதிகார
இடத்துல இருக்கவங்க வந்து கண்டிப்பாக பயப்படுவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோவை பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு வேறு வீடியோ ஏதாவது போடணும் அப்படின்னாலும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.